வணக்கம் உறவுகளே. எனக்கு தெரிஞ்ச பொண்ணு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்துச்சி. நான் மூணு நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பார்த்தேன் அதை. இது என்ன பிரச்சனை நான் சொல்கிறேன் கேளுங்க. ஓ அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சாம். அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாரையும் போய் கூப்பிட்டாங்களாம். ஆனால் யாருமே வந்து வரல, முக்கியமான உறவுகள் வந்து வரல அதில் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அவங்க பேர்லாம் சொல்லி சொல்லிச்சு. நான் அதை சொல்லலை வீடியோக்காக. அந்த பொண்ணு இப்போ வந்து அவங்க குடும்பத்தில் அதே விசுவாசம் வந்திருக்கு, என்னை வந்து கூப்பிட்றாங்கக்கா, நான் எப்படி போட்டுமா என்னன்னு என்கிட்ட கேட்டுச்சு. நான் வந்து அதுக்கான ஆன்சர் அவங்களுக்கு சொல்லிட்டேன், அது அவங்க இஷ்டம் தான் சொல்லிட்டேன். ரெண்டாவது இந்த பொண்ணு வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்டேயும் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கூப்பிட்றாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் நம்ம போய் கூப்பிட்டா அவங்க வரல, உனக்கு இஷ்டம் இருந்தால் போ, இல்லைனா விட்டுரு அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, உன்னையெல்லாம் யார் வந்து கூப்பிட்டது, உனக்கெல்லாம் யார் வந்து ஃபோன் பண்ணது அப்படின்னு தன் பொண்டாட்டியை அவர் அசிங்கப்படுத்தியிருக்காரு. நான் தான் கேட்குறேன், நீங்கள் பொண்டாட்டியை நீங்கள் அசிங்கப்படுத்திட்டு எங்கே போய் சாப்பிடுவீங்க, எங்கே போய் துணிமணி நல்லா துவச்சி போட்டுக்குவீங்க? நான் உங்களுக்கு பொண்டாட்டி எல்லாத்துக்குமே பொண்டாட்டி வேணும், ஆனால் பொண்டாட்டி அசிங்கப்படுத்துறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்க எல்லா விஷயத்துலையும். நான் கேட்குறேன், புரியல எனக்கு, எதுவுமே புரியல. இந்த ஆண்கள் ஏன் இன்னமும் இப்படி இருக்கீங்க? தன் பொண்டாட்டியை இறக்கி கேவலப்படுத்தி படுத்தி நீங்கள் எவ்வளோ தூரம் வாழ்ந்த போகிறீங்க? நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன், அண்ணன் தம்பிங்க எல்லாருக்குமே இது இந்த விஷயம் கிடையாது. நான் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சொல்லிக்கிறேன், எவன் தன் பொண்டாட்டியை கேவலமாக நினைக்கிறானோ அவன் கண்டிப்பாக முன்னுக்கு வரவே மாட்டான், வாழ்க்கையில் முன்னேறவும் மாட்டான். என்னுடைய பதில் இதுதான். நான் சொல்கிறேம்மா, உன்னை தன்மானத்தை விட்டு ஒரு விஷயத்த யாரும் பண்ணாதீங்க. ஒரு பெண்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், உனக்குன்னு சுயமரியாதை கிடைக்குதா அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் போங்க. நான் அதை தான் சொல்லி விரும்புவேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.